அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து கரெக்டாக 1 ஏக்கர் 2 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது செஞ்சேரி மலை உடுமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தால் தார் ரோடு பேசிங்கில் கிழக்குப்பாத்து பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்க, பூரா எல்லாமே சுற்றியுமே தோட்டம் தானுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே மார்க்கெட் வெள்ளாமல் தானுங்க. தோப்பு அப்படியே அந்த பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே 1 ஏக்கரா வாங்கி இங்கேயே வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு குடோன் மட்டும் போட்டால் அப்படியே பட்டுப்பூச்சி எடுத்து அப்படியே ஒரு மந்த்லி இன்கம் மாதிரி பண்ணிக்கலாம். தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 3-3.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. செஞ்சேரி மலை உடுமலை மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடிக்கு மேலே வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துடுங்க. வாரத்தில் 5 நாள் கூட்டுங்க. இந்த 1 ஏக்கருக்கு அதே போதுமானதாக இருக்குங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 2 சென்ட்டு சேர்ந்து 53 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவி என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.